நாட்களுக்கு முன்னாடி காலையில் வாக்கிங் போனப்போ லேசாக தலை சுத்தல் இருந்துச்சு. மருத்துவமனைக்கு போனப்போ மருத்துவர்கள் சில பரிசோதனைகளை செய்ய அங்கே அட்மிட் ஆக சொன்னாங்க. மருத்துவமனையில் இருந்தப்போ அரசு அதிகாரிகள்கிட்ட தொடர்ந்து ஆலோசனை நடத்திக்கிட்டு தான் இருந்தேன். சில அவசர கோப்புகளை கவனிச்சதோடு உங்களோட ஸ்டாலின் முகாம் எப்படி நடக்குதுன்னு மாவட்ட ஆட்சியர்கள், பொதுமக்கள்னு காணொலி வாயிலாக விசாரித்தேன். தூத்துக்குடிக்கு வந்த மாண்புமிகு பிரதமர்கிட்ட தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் அளிக்க வேண்டிய கோரிக்கைகள் அடங்கின மனுவையும் ரெடி பண்ணி அனுப்பி வச்சேன். ஏன்னா உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்தாலும் மக்கள் பணியாற்றணும், இதுதான் என்னுடைய விருப்பம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில சிறப்பான வகையில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மா சுப்பிரமணியம் அவர்களே, மாண்புமிகு சேகர்பாபு அவர்களே, காணொலியின் வாயிலாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு மூத்த அமைச்சர் என்னுடைய அருமை அண்ணன் துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, நம்முடைய சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, அதேபோல் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வேலு அவர்களே, என்னுடைய மதிப்பிற்குரிய திரு இந்து ராம் உள்ளிட்ட முக்கிய விருந்தினர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, முதன்மைச் செயலாளர் திரு செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் திரு குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்களே, தேசிய நலவாழ்வு குழு இயக்குனர் திரு அருண் தம்புராஜ் ஐஏஎஸ் அவர்களே, அரசு உயர் அலுவலர்களே, பத்மஸ்ரீ சேஷய்யா அவர்களே, சுரேந்திரன் உள்ளிட்ட நலங்காக்கும் மருத்துவர்களே, செவிலியர்களே, இந்த முகாமிற்கு வருகை தந்து பல்வேறு பயனை பெறவிருக்கக்கூடிய பயனாளி பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, எனது அருமை மருத்துவக் கல்லூரி மாணவர்களே, மாணவியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் துவக்கத்தில் சொன்ன மாதிரி மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பின பிறகு நேற்று முன்தினம் தலைமைச் செயலக அலுவலகத்துக்கு சென்று என்னுடைய வழக்கமான பணிகளை தொடங்கினோம். அப்போது என்னோட செயலாளர்கள் கூட சொன்னாங்க, வெளி வெளி நிகழ்ச்சியெல்லாம் ஒரு வாரத்துக்கு தள்ளி வைக்கலாமே அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, அதெல்லாம் தள்ளி வைக்க வேண்டாம், மக்களை சந்திச்சாதான் எனக்கு உற்சாகம் வரும், ஏதாவது உடல்நல என்னுடைய உடல் ஏதாவது நோய் இருந்தாலும் அது நல்லாயிடும், எனவே மக்கள் பணியை செஞ்சால் அதுவே என் உடல்நலத்தை கொடுத்துடும் அப்படின்னு சொல்லித்தான் இங்கே வந்திருக்கிறேன். மருத்துவமனையில் இருந்தவர் இருந்து இருந்து வந்தவர் கோட்டை.